சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம். அந்த ஆடியோவில் சாய்ராமுடைய கமெண்ட் வந்து ஒரு கமெண்ட் ரொம்ப மெய்சிலிருக்க வச்சது. வாழ்க்கை பற்றி புரிதல் ரொம்ப எளிமையான முறையில் இந்த ஆடியோ எனக்கு அமைஞ்சிருக்குது. என்னோடய வாழ்க்கையில் நான் என்ன செய்யணும் அப்படின்றத பல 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 மாதங்கள் நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இந்த ஒரு ஆடியோவில் எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான திருப்திகரமான ரொம்ப எளிய வழியில் அதற்கு பதில்கள் சாயப்பா எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வாட்ஸ்அப்பில் எனக்கு ஆடியோ மெசேஜும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற சாயப்பாவோட குழந்தைகளுக்கு சாயப்பா வார்த்தைகள் மூலமாக, கருத்துக்கள் மூலமாக திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு விரும்புகிறது நம்மளுடைய பெற்றோர்கள், அடுத்தது நம்மளுடைய சாயப்பா. ஏன் சாயப்பாவை ரெண்டாவது சொல்கிறேன்னா, மாதா பிதா குரு தெய்வம். இதில் தெய்வத்துக்கும் குருவுக்கும் மூணாவது இடம், நாலாவது இடம். அதனால தான் நான் சொல்கிறேன் மாதா பிதா, அடுத்தது குரு, அடுத்தது தெய்வம். அந்த தெய்வந்தான் நம்ம அம்மாவையும் அப்பாவையும் காப்பாத்துச்சு, நம்ம தாத்தாவையும் பாட்டியையும் காப்பாத்துச்சு, நம்ம கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தாவையும் அதான் காப்பாத்துச்சு, நம்மக்குள்ள பசங்களையும் அந்த தெய்வம் தான் காப்பாற்ற போகுது, நம்ம பேர பசங்களையும் அந்த தெய்வம் தான் காப்பாற்ற போகுது. ஸோ அடித்தளத்தை ஸ்ட்ராங்காக இங்கே அமைக்கணும். எந்த அடித்தளம்? ஒரு ஆன்மீகம்னா, ஒரு தெய்வம்னா, ஒரு மனுஷன்னா அவன் எப்படி வாழணும், அவன் எப்படி கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு அடித்தளம் இருக்கே, அது ஸ்ட்ராங் பண்ணணும். இங்கே அது ஸ்ட்ராங்கை யாரால் பண்ண முடியும்னா, உங்கள் குடும்பத்தில் யாராலையும் அதை செய்ய முடியாது. நீங்கள் மட்டும்தான் அதை செய்யணும். நீங்கள் மட்டும்தான் அதை செய்யவும் முடியும். கடவுள் கொடுக்குற ஒரு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இது எல்லாமே. மறுபடியும் சொல்கிறேன், இந்த சான்ஸு மறுபடியும் வராது. ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட கண்ணீரோடு நின்று போராடி வெற்றி பெறணும் அப்படின்னு எத்தனையோ தடவை நீங்கள் அழுதுருக்கீங்க. அந்த அழுகைக்கு கிடைச்ச ஒரு பரிசு தான் இந்த மாதிரியான கருத்துக்களும் இந்த மாதிரியான சிந்தனைகளும். பணம் யார் வேணாலும் கொடுத்து உதவி பண்ணலாம், பொருள் யார் வேணாலும் கொடுத்து உதவி பண்ணலாம். ஆனால் எதுவுமே நிரந்தரமாக வரதில்லை. ஆனால் நல்ல கருத்துக்கள் எங்கே இருந்து வந்து உங்கள் ஆன்மாவை தொடுதோ அது மட்டும்தான் நிரந்தரமான உதவிகள். ஸோ எனக்கும் நல்ல கருத்துக்களை சாயப்பா கொடுக்குறாங்க, உங்களுக்கும் நல்ல கருத்துக்களை எத்தனையோ மனிதர்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நல்ல விஷயங்களை நம்ம கேட்குறதும் நல்ல விஷயத்தை பார்க்குறதுமே நாம் செஞ்ச புண்ணியன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை எங்கே ஆரம்பிச்சதுன்னா கண்ணீரோடு, எங்கே முடிய போகுதுன்னா சந்தோஷத்தோட. ஸோ கண்ணீரோட ஆரம்பித்த வாழ்க்கை சந்தோஷத்தில் முடிய போகுது. எப்போ கண்ணீரோட ஆரம்பிச்சது? அம்மாவோட வயிற்றுல இருந்து வெளியில் வந்த உடனே அழுதுகிட்டு தான் நம்ம வந்தோம். ஓகே, அப்போ இந்த உலகத்தை விட்டு போகும்போது நாம் சிரிப்போம், ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்களும் அழுவாங்க. இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் இருந்தான் மறைந்தான் அப்படின்னு. ஆனால் நாம கண்ணீரோட போனால் இந்த உலகம் போய் தொலைஞ்சான் ஒருத்தன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் திருப்திகரமாக போனால் இந்த உலகம் நம்மளை பார்த்து அழுவுற அளவுக்கு ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய அடையாளத்தை இங்கே விட்டுட்டு போகணும். ஐடென்டிஃபிகேஷன் நிறைய நம்ம பேசியிருக்கோம். உங்கள் அடையாளம் உங்கள் பேரோ உங்கள் ஊரோ உங்கள் பதவியோ எதுவும் இல்லை. நீங்கள் யாரு அப்படின்றத உங்கள் செயல்கள் தான் அது உருவாக்குது, அதுதான் அடையாளப்படுத்துது. வேற எதுவும் அடையாளப்படுத்தலை, அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் மற்ற மனுஷங்க இது ஏதோ அடையாளப்படுத்துதுன்னு நினச்சி அதுக்காகவே அவன் கடைசி வரைக்கும் வாழ்க்கையை அழிச்சுக்கிறான். எது அடையாளப்படுத்துதுன்னா நீங்கள் கேட்டு பாருங்க. அன்பேசாய் குடும்பத்தில் தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கமான உறவுகள் கிட்டேயோ இல்லை நண்பர்கள் கிட்டேயோ உன்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கேளுங்க. வாட்ஸ் your identification, அவங்க என்ன ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்க. ஆனால் it's very important answer. அது அந்த அவங்க எப்படி ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பாருங்க. நீ யார் அப்படின்னா ஒன்று அவங்க பேரை சொல்லுவாங்க, இல்லை அவங்க குடும்பம் ரொம்ப ஒரு ராயல் ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க, நான் யார் தெரியுமா, இன்னாரோட பையன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் இன்னாரோட பேரன் தெரியுமா, என்கிட்ட நீ வச்சுக்காத. இது எல்லா மனுஷனும் சொல்கிறது. இன்னாரோட பையனும் உன் பேரோ உன் அடையாளத்தை முழுமை அடைஞ்சிடாது. நீ என்ன செஞ்சிருக்கன்றது தான் முக்கியம். அதுக்கு பேர் தேவையில்லை, உன் செயல்கள் தான் முக்கியம். உன்னோட செயல்கள் சிறப்பாக இருந்துச்சுன்னா உனக்குன்னு ஒரு இடம் கடவுள் ஒதுக்கிடுவார். உன் செயல்கள் மோசமாக இருந்துச்சுன்னா உனக்கு எந்த இடமும் ஒதுக்கல.
ஆனால் நீ வந்து ஒரு இடத்த தேடி தேடி கடைசியில் பேய் பிடிச்ச மாதிரியும் பிசாசு பிடிச்ச மாதிரியும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்போம். சில மனுஷங்க பாருங்க, அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஓடுவாங்க, அங்கே ஓடுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. ஆனால் லாஸ்ட்டு வரைக்கும் அவங்க உருப்படியாக எதையும் செய்ய மாட்டாங்க, எதையும் சிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க அலைஞ்சு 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 இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோர்வு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் முடியாதுன்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. ஸோ அடையாளத்தை அங்கே அழிச்சிட்டாங்க. ஆனால் சிலரோ அலைச்சல் அதிகமாக இருக்காது, நல்லா சிந்திப்பாங்க, நல்லா செயல்படுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க, எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. 100% முயற்சி, 100% உழைப்பு. ரிசல்ட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ரிசல்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தம் கூட அவங்களுக்கு இருக்காது. தோல்வியா, என்னப்பா தோல்வி அடைஞ்சிருச்சு, அவ்வளோதான், மேக்சிமம் அந்த ஒரு வார்த்தையோட நிறுத்திப்பாங்க. ஏன்னா கடவுள்கிட்ட அவங்க சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. கடவுள்கிட்ட அவங்க டோட்டலாக என்ன ஆயிடுச்சு, சரணாகதி. சரணாகதின்றது அதுதான். இங்கே நிறைய பேருக்கு அந்த சரணாகதி தத்துவத்தை தெரியவே இல்லை. எதுவுமே செய்யாமல் இருக்கிற கடவுள் பார்த்துப்பாரு, அது சரணாகதி இல்லை, அது சோம்பேறிங்களோட கதி. சரணாகதி அப்படின்றது உழைக்கிறவங்க தன்னுடைய செயல்களை எந்த விதமான காரணமும் சொல்லாம தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, இவங்க வாழ்க்கையில எதையுமே எதிர்பார்க்காம செய்யணும். கடமையை செய், பலனை எதிர்பாராத. நீ பலனை எதிர்பார்த்தனா கடமையை செய்ய மாட்டேன். அப்போ பலனை எதிர்பார்க்காம உன்னோட ஒவ்வொரு செயல்களும் கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவையா நினைச்சு நீ அதுல மூழ்கு. அதுதான் உனக்கு இப்போ கொடுக்கப்பட்டது. வேற எதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். உன் அம்மாவை பத்தி, உன் அப்பாவை பத்தி, உன்னோட ஹஸ்பண்டை பற்றி, உன்னோட ஒய்ஃபை பற்றி, உன் குழந்தைங்களை பற்றி நீ எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற? ஃபீல் பண்ணி என்ன உன்னால் செஞ்சிட முடியும்? ஒரு மனுஷனை மாத்திட்டன்னு நீ நினைக்கிற, அவன் மாறல, உனக்கு பயந்து அவன் மாறி இருக்கான். அப்போ அவன் மாறல எப்போ தெரியும்னா, என்னைக்கு உன்னோட அதிகாரம் கீழே போதோ, எப்போ அவன் அதிகாரம் மேலே வருதோ அப்போ தெரியும் அவன் மாறினானா இல்லை மாறினா மாதிரி நடிச்சானா அப்படின்னு. அப்போ அந்த ரிசல்ட் வரும்போது நம்ம ஃபீல் பண்ணுவோம், காசு இருக்கும்போது மதிச்சான், காசு இல்லாதப்போ மதிக்கல. காசு இல்லாத அப்பவும் உன் பிள்ளையோ உன் உறவுகளோ உன்னை மதிச்சா நீ நல்லா வாழ்ந்திருக்கன்னு அர்த்தம். காசு இருக்கும்போது மதிக்கிறது உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷங்களோ அப்படிதானே இருக்காங்க. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் ஒரி பண்ணணும்? அதான் கடமையை செய், பலனை எதிர்பாராத. என்கிட்ட சரணாகதி அடை. நீ சரணாகதி எந்த அளவுக்கு அடைகிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நிம்மதியாக இருப்ப. எதை பற்றியும் உனக்கு கவலைகள் இல்லாத ஒரு பெரும் வாழ்க்கையை நீ வாழுவாய்.
இப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தில் என்னென்ன சொல்லியிருக்க? ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், செயல்படணும். நம்ம இந்த உலகத்தை விட்டு போனதுக்கப்புறம் இந்த மக்கள் கண்ணீர் விடணும். நாம் சந்தோஷமாக எல்லாம் சாதிச்சிட்டோன்ற மன நிறைவோட கண்களை மூடணும். இது எத்தனை பேருக்கு சாத்தியம்? நான் இப்போ கேட்குறேன், சொல்லுங்கள். திரும்ப சொல்கிறேன், நேரம் இல்லை, காலம் இல்லை, எனக்கு வயசாயிடுச்சு, இதை எல்லாமே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எஸ்கேப் ஆவதற்கு ஒரு காரணத்தை தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இதை தாண்டி என்ன சிந்திக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரலாறு காணாத வெற்றி இல்லை சந்தோஷத்தை பெற முடியும். நம்ம அடிக்கடி சொல்ல, வரலாறு காணாத வெற்றி. என்ன வெற்றினா என்ன? வெற்றி அடைஞ்சவங்களாம் சந்தோஷமாக இருக்கானா? வெற்றி அடைஞ்சவங்களாம் நிம்மதியாக இருக்கானா? இல்லை. அதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை தான் நம்ம இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ வெற்றி பெற்ற மனிதர்களாம் புத்திசாலி இல்லை அப்படின்னு ஒரு பாட்டே செமையான ஒரு பாட்டு அது. என்னோடய ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான். அப்போ வெற்றி அப்படின்னா எல்லாமே நம்ம ஒரிஸ் போகுதா அப்படின்னா இல்லை. அந்த வெற்றியை வச்சு அடுத்த வெற்றியை தக்க வச்சுக்க நம்ம போராடக்கூடிய போராட்டம் இருக்கே, அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், இந்த சினிமா இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது டஃப்பான காம்படிஷன்ஸ் கூட நம்ம ட்ரை பண்ணுறதா இருக்கட்டும், அது அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. கிடைச்சா அந்த சந்தோஷம் இருக்கும். அடுத்த வெற்றியை நோக்கி நம்ம போவோம். அப்போது மறுபடியும் நம்ம தோத்துடக்கூடாது, இந்த வெற்றியை விட இன்னும் ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக எடுக்கணுன்ற ஒரு ஸ்ட்ரெஸ் நமக்கு இருக்கும். அப்போ வெற்றி உண்மையான சந்தோஷம் இல்லை. அதுக்காக தோல்வி நமக்கு வாடிக்கையாகவும் இருக்கவும் கூடாது. அப்போ வெற்றி இருக்கட்டும், ஆனால் அதை தாண்டின ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம இங்கே தேடிக்கிட்டு இருக்கோம். நீ வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் எப்படி இவன் இப்படி நிற்கிறான் அப்படின்னு இந்த உலகம் பேசட்டும், நீங்கள் பேசக்கூடாது. இந்த உலகம் பேசட்டும். உலகத்துக்கிட்ட விட்டுருங்க. இந்த உலகன்றது 2 பேராக இருக்கலாம், இல்லை 4 பேராக இருக்கலாம், இல்லை 4 கோடி மக்களாக இருக்கலாம். அது யாராக இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய செயல்களில் நீங்கள் உறுதியாக இருக்க முடியுமா, இருக்க முடியாதா? இதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். என்னால் முடியுமா, முடியாதா? இந்த ஒரு விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படிப்பட்ட மனுஷன் இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்கன்றத இந்த பிரபஞ்சமோ இந்த சாயப்பாவோ இல்லை உங்கள் குல தெய்வமோ முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போகுது.
உங்களோட மனநிலை பொறுத்து உங்கள் வாழ்க்கை. நீ அப்படின்றது உன்னுடைய எண்ணங்களுடைய ஒரு ஒட்டுமொத்த உருவந்தான். எல்லாருக்கும் கண்ணு, காது, மூக்கு இல்லையா? எல்லாருக்கும் அதே தான். எல்லாருக்கும் ஒரே நேரம், ஒரே மணி நேரம், ஒரு 24 மணி நேரம்னா 24 ஹவர்ஸ் தான். ஸோ எல்லாத்துக்கும் பொதுவு தான், எல்லாமே பொது தான். ஆனால் எங்கே மனுஷன் வித்தியாசப்படுறான்னா அவனுடைய எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் எப்படிப்பட்டது? உன்னால் ஒரு உயர்வான எண்ணத்தை உருவாக்கி உயர்வான வாழ்க்கையை பெற முடியும் அப்படின்னு அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாயப்பா நமக்கு வழிகாட்டியாக இருந்து சொல்கிறாரு. நீங்கள் இதை எதிர்க்கிறீங்களா இல்லை வரவேற்கிறீங்களா? இது முடியும்னு நம்புறீங்களா முடியாதுன்னு நம்புறீங்களா? இது முக்கியமான கேள்வி. இதற்கு பதில்கள் நிச்சயமாக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க கமெண்ட்டில். அப்போ ஒவ்வொரு மனுஷனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவனுடைய வெற்றியையோ தோல்வியையோ குறிக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் நீங்கள் சும்மா இருந்துட்டு எதையுமே நீங்கள் செய்யலைன்னா அது தோல்வியை குறிக்குது. அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கன்னா அது வெற்றியை குறிக்குது. அப்போ ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ், 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் இல்லை சாரி 6 மணி நேரம் இல்லை 7 மணி நேரம் தூக்கம், அது ஒரு செயல். அப்போ இது வெற்றி. நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சிருக்கோம், இது வந்து வெற்றி. அடுத்தது கரெக்டான நேரத்தில் சாப்பிட்டோமா, நல்லபடியாக சாப்பிட்டோமா, எஸ், அதுவும் ஒரு வெற்றி. இப்போ சாப்பிட்டது எதுக்கு, தூங்குனது எதுக்குன்னா சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். ஓகே, அதாவது உழைப்பதற்காக தான் நம்ம சாப்பிட்றோம், வாழ்வதற்காக தான் சாப்பிட்றோம். சாப்பிட்றதுக்காக இங்கே வாழலை. நான் வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? சாப்பிடணும். இந்த தாட்டு வந்துச்சுனாவே என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்ற ஒரு அளவும் நமக்கு தெரியும். ஸோ உணவை பற்றி நம்ம அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம இன்னொரு சேனலில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு உண்டான நேரம் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நம்ம சரி பண்ணுவோம். அப்போது வேலை செய்கிற நேரத்தில் நீ வேலை செஞ்சியா செய்யலையா? அப்போ நீ வேலை செய்யலை, நீ எத்தனை மணி நேரம் வேலை செய்யலையோ அது உனக்கு தோல்வி. நீ எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சியோ அது உனக்கு வெற்றி. புரியுதா உங்களுக்கு? அப்போது 8 மணி நேரம் சாலிடாக உங்களுக்கு 8 மணி நேரம். இந்த 8 மணி நேரத்தில் சும்மா ஆவரேஜாக யோசிச்சு பாருங்கள். நேற்று காலையில் இருந்து நேற்று நைட்டு வரைக்கும் ஒரு 10 மணிக்கு ஒர்க் ஹவர் ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். நைட்டு வந்து ஒரு 8 மணி வரைக்கும்னு வச்சுக்கலாம். அந்த கணக்கில் எவ்வளோ நேரம் நீங்கள் வேலை பார்த்தீங்க? ஒரு வேளை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்கன்னா காலையில் உங்களுக்கு 6 மணிக்கே வேலை ஸ்டார்ட் ஆகிடும், நைட்டு 10 மணி வரைக்கும். அப்போ அந்த 6 to 10 10 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க இல்லையா? அந்த 6 to 10 எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணீங்க, எவ்வளோ நேரம் நேரத்தை வீணடிச்சிங்க? அப்போ நீங்கள் ஒர்க் பண்ண நேரம் உங்களுக்கு வெற்றியை குறிக்கும், நேரத்தை வீணடித்த நேரம் தோல்வியை குறிக்கும். இப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர முடியுமா இல்லை உயர முடியாதான்னு. இதுக்கு வந்து வெளியில் போய் கேட்கணும், கிளாஸ் அட்டன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் பதில்கள் வெளியில் தேட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே உள்ளேயே இருக்கு. ஆனால் உள்ள தேடுறதுக்கு பயந்துதான் வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். இதான் நம்மளோட பிரச்சனையே. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இதை வந்து அன்பே சாயில வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பேப்பரும் நோட்டு பேனா இல்லாமல் தயவு செய்து அந்த ஆடியோவை கேட்காதீங்க. ஏன்னா கேள்வி கேட்கும்போது, கமெண்ட் கேட்கும்போது அந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் 10-15 நிமிஷம் நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணணும், ஹோம்ஒர்க் பண்ணணும். ஏன்னா நம்ம பேசுனதை காத்தோட காத்தா போயிடக்கூடாது. எல்லாமே நமக்கானது அப்படின்னு நினச்சி நாம் அதை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது தான் உங்களோட வெற்றி அப்படின்றது உறுதிப்படுத்த போகுது. அன்பே சாயில திரும்பவும் சொல்கிறேன், நிறைய வெற்றிகள், நல்ல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல நல்ல செய்திகள். எந்தெந்த ஊருன்னு கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் போன வாரம் கொடுத்த ஆடியோவில் இந்த வாரத்துக்கு உண்டான அறுவடையை சில சைராம் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ வேகமாகவே நமக்கு ஒரு சக்ஸஸ் மூமெண்ட் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இது நமக்கு சரியான நேரம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கல அப்படின்னா யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாமல் போகும். இதை சொல்கிறதுக்கு மன்னிக்கணும். ஏன்னா அன்பேசாய் குடும்பத்தில் ஒருத்தவங்களோட கண்ணீர் கூட இங்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாருடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் வரணும். அது என்ன கண்ணீராக இருக்கணும், அது முக்கியம். துன்பத்தில் மூலமாக வரக்கூடிய கண்ணீராக இல்லாமல் ஆனந்தத்தின் மூலமாக வரக்கூடிய என்ன கண்ணீர்? ஆனந்த கண்ணீர். அந்த கண்ணீர் தான் சாயப்பா பார்க்கணுன்னு விருப்பப்படுறாரு. இது ஏன் விருப்பம்? சாயப்பா விருப்பம். இங்கே இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களின் விருப்பமும் அது ஒன்றே ஒன்றுதான். அதனால் இது அத்தனை விஷயங்களும் உங்கள் முன் வந்து நிற்குது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலைன்னா உங்கள் வாழ்க்கை முறையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மறுபடியும் பாதாளத்துக்கு போகணுமா, இல்லை மேலே வந்து நம்ம யாருன்னு சாயப்பா உலகத்துக்கு காட்ட ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் கூட கை கோர்த்து நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கணுமா? இது உங்களுடைய முடிவு. எப்படிப்பட்டதுன்றதை நீங்கள் தீர்க்கமாக யோசிச்சு பாருங்க.
ஒரு நல்ல மனுஷனாக வாழ்வதற்கு முதல்ல நாம் தயார்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை சிந்திக்கும் போது தான் நீங்கள் சிந்திக்கிற அத்தனை விஷயமும் கடவுள் சம்பந்தப்பட்டதாகவும் கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட வழிகள் நமக்கு அதுதான் அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்னது மறுபடியும் சொல்லுங்கள், மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொன்னேன்னு, நல்ல சிந்தனைகள், நல்ல மனுஷனாக இருந்து நாம் அந்த இடத்துல சிந்திக்கணும். இது பாயிண்ட் நம்பர் 1. நல்ல மனுஷனாக இருந்து அந்த இடத்துல சிந்திக்கும் போது நம்மளோட சிந்தனைகள் அத்தனையும் புனிதமாக இருக்கும். அதுதான் கடவுளோட வழி அப்படின்றது நாம் தெளிவாக இருப்போம், தீர்க்கமாக நம்புவோம், வைராக்கியத்தோடு இருப்போம். கடவுள் உங்களுக்கு நண்பன் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய சிக்கல்களில் இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலைப்படவே மாட்டோம். நான் இப்போ கூட சொல்கிறேனே, என் வாழ்க்கையில் எந்த விதமான கவலைகளும் எனக்கு இல்லாமல் இருப்பதற்கு ஒரே ரீசன் என்னென்னா, கடவுள் என்னுடைய நண்பன், சாயப்பா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் என்னை கைவிட மாட்டார், நானும் அவரோட கையை விடுற மாதிரி இல்லை. அவர் என்னை கைவிட மாட்டார், ஆனால் நானும் அவரோட கையை விடுறதில்லை. நான் அவரோட கையை விட்டால் அவர் என்னை கைவிட்டுருவார் இல்லையா? அப்போ நான் எதுக்கு அவரோட கையை விடணும்? அப்போ நான் அவரோட கைப்படியை நான் இறுக்கமாக பிடிச்சிக்க தான் நான் முயற்சி பண்ணுவேன். எனக்கு அதுதானே தேவை, அதுதானே என்னோட பலம், அதுதானே என்னோட அடையாளம். அப்போ என்னுடைய செயல்கள் அத்தனையும் அவரால் தீர்மானிக்கப்பட்டது, என்னால் இல்லை. எல்லாமே அவரால் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த உண்மை எப்போ தெரியும்னா, நாம் முடிஞ்ச அளவுக்கு நல்லவனாக இருந்து நல்ல சிந்தனைகளை செய்யும்போது தான் இந்த புரிதலே நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றுமே புரியாது. எல்லாரும் எல்லாம் என்னென்ன சொல்கிறாங்களோ அத்தனையும் நம்ம கேட்போம். ரெண்டாவது, ஒவ்வொருத்தவங்க சொல்லும் போதும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறேன். இன்னும் சில பேர் மூட நம்பிக்கைக்கு ஆதரவாக பேசுவாங்க. எனக்கு என்னுடைய அனுபவத்தை வச்சு பேசுகிறேன், அவங்க அவங்க அனுபவத்தை வச்சு பேசுவாங்க இல்லையா? ஸோ கடவுள் இல்லை அப்படின்றவங்களும் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் ஆடியோ பார்க்குறாங்க. ஒரு சாய்ராம் இப்போ கூட சொல்லுவார், இப்போ கூட தம்பி நான் சாய் அது இது யாரையும் நம்பலை, ஆனால் நீ சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கே அது எல்லாமே கரெக்ட், அதில் நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் கடவுள் இருக்காருன்னு நான் நம்பலை. அவருக்கு வயசு என்ன தெரியுமா? 70 வயசு. அவரோட குரல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்பீரமாக இருக்கும். நீ கடவுளை வணங்கி தான் நல்ல இடத்துக்கு போகணும்னு இல்லை, நீ நல்லவனாக இருந்து ஒன்றை நீ பாதுகாத்துட்டா கடவுள் உனக்கு தேவையும் இல்லை, என்னுடைய கூற்றுப்படி இது. ஆனால் இன்னும் அடுத்த இடத்துக்கு போகணும்னு நீ விருப்பப்பட்டா, உன் ஆன்மா விருப்பப்பட்டா, ஆட்டோமேட்டிக்காக நீ கடவுள்கிட்ட கையை நீட்டும் போது கடவுள் உடனே கை கொடுப்பார்.
புரியுதா உங்களுக்கு? இந்த ஸ்டேஜில் நீ நல்லவனாக இருக்க, நல்லவனாக வாழுற, நீ பூஜை முறைகள் கடவுளை நம்பலை, அதனால் கடவுள் உன்னை வெறுக்க போகிறது இல்லை. ஆனால் இன்னொரு ஸ்டேஜ் இருக்குது, உன்னோட ஆன்மாவுக்கு என்னைக்கு அதுக்கு விழிப்புணர்வு பெறுதோ அப்போது அந்த ஆன்மா உங்ககிட்ட கடவுளை பற்றி ஒரு சில விஷயத்தை மனசுக்குள்ளே கொண்டு வரும். அப்போ கொண்டு வரும்போது கடவுளை புரிஞ்சிக்கக்கூடிய விதத்தில் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர்கள் கையை நீட்டும்போது கடவுள் அவங்கக்கிட்ட கை கொடுக்கறத மறுக்கவே மாட்டார். உடனே கையை பிடிச்சி இழுத்து தன் பக்கம் வச்சுக்கிட்டு அடுத்த 5-10 வருஷத்தில் அவங்களோட கை ஓங்கும். அப்போது எல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போது நான் இன்னைக்கு இந்த மூட நம்பிக்கை வேண்டான்னு சொல்கிறேன், அப்போ இன்னொருத்தவங்க மூட நம்பிக்கை வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கேயும் இருக்க முடியாது, அங்கேயும் இருக்க முடியாது. இது ரெண்டு பேரை தாண்டி மூணாவதாக ஒருத்தர் வருவார், அவர் வேற ஏதோ சொல்லுவார், அதையும் ட்ரை பண்ணலாம். இப்படி தான் இங்கே ட்ரை பண்ணி இங்கே விட்டுருவாங்க, அங்கே ட்ரை பண்ணி அங்கேயும் விட்டுருவாங்க, அடுத்ததை ட்ரை பண்ணி அங்கேயும் விட்டுருவாங்க. கடைசியில் என்ன ஆகுது, ஒரு வட்டத்துக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு கடைசியில் எதுவுமே வேண்டாம்னு சொல்லி உட்காந்துருவாங்க. ஸோ இப்படிப்பட்ட மக்கள் தோல்விகளோட வெளிச்சத்தில் இருப்பாங்க, வெற்றி வெளிச்சத்தில் இருக்கல. அதே போல் மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணிட்டு போகிறவங்களோட வாழ்க்கையும் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடும். நான் கோயிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டு என் பிரச்சனை தீரும்னு நினைக்கிறவங்க பிரச்சனை தீரலை அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், கோயிலுக்கும் போ, கடவுளையும் பாரு, உன்னையும் பாரு, உனக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு செய்யாமல் விட்டுடாத, நல்லா உழ, அடுத்தவனுக்கு உதவு, நல்லதை மட்டும் செய்யு. இதெல்லாம் நம்ம செஞ்சாதான் கடவுள் நம்மளை பார்ப்பார். இதையெல்லாம் செய்யாமல் நான் கோயில் பக்கத்தில் உக்காந்துட்டேன், எனக்கு நீ தான் வந்து வாழ்க்கை கொடு அப்படின்னா கடவுள் கொடுக்க மாட்டார். கடவுளுக்கு அப்படிப்பட்ட புடிவாதமான மனிதர்கள் யாரையுமே அவருக்கு பிடிக்காது. நீ இதெல்லாம் செய், நீ பாட்டுக்கு உன் வேலையை செய், நான் பாட்டுக்கு என் வேலையை செய்கிறேன். கடவுள் வந்து ஒரு எம்டி, நாம் வந்து அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. ஸோ எம்டி கிட்ட போயிட்டு நான் வேலையே செய்ய மாட்டேன், உங்களை புகழ்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன், உங்களை புகழ்ந்து பாடுறது தான் என் வேலைன்னு சொன்னால் முதலாளி கொடுக்க மாட்டார் எதையுமே. நீ என்னை புகழவே வேண்டாம், நீ ஒழுங்காக வேலை செய்ய, நீ பாட்டுக்கு உன் வேலையை செய்ய, நான் பாட்டுக்கு என் வேலையை செய்கிறேன். யார் யாருக்கு என்னென்ன வேலை எப்படிப்பட்டதோ, யார் யார் எதை எதை எப்படி எப்படி முடித்தாங்களோ அதற்கு தகுந்த ஊதியத்தையோ போனஸையோ ப்ரொமோஷன்ஸையோ நான் கொடுக்குறேன், அவ்வளோதாங்க. புரியுதா? எதுவுமே வந்து நாம் புத்தி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. அது என்னைக்கு நீங்கள் ஒரு முடிவு பண்ணி அதன்படி உங்கள் வாழ்க்கையை தொடங்குறீங்களோ அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்றுன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது வீசும். மற்றவங்களுக்கு அனல் காற்றா அடிக்கும், ஆனால் உங்களுக்கு மட்டும் காற்று எப்படி இருக்கும்? குளிர் காற்று இல்லை, அதிர்ஷ்ட காற்று. அந்த அதிர்ஷ்ட காற்று மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம என்னைக்கு முழு மனதோட செயல்படுத்துகிறோமோ அப்போ உங்கள் வாழ்க்கை இனிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, பல திருப்பங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதா இல்லையா? இத்தனையும் செய்வதற்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா என்ன? இத்தனையும் ஒரே நாளில் நம்ம செஞ்சிட முடியாது. ஆனால் ஒரு ஒரு ஆடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தையும் இதை நான் கண்டிப்பாக செய்வேன், இதை நான் உற்சாகத்தோடு செய்வேன், இதை நான் நம்பிக்கையோடு செய்வேன். அந்த நம்பிக்கையை மட்டும் விதைச்சிக்கிட்டே இருங்க. எவ்வளோ நம்பிக்கை விதைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை உறுதிப்படுத்தப்படும். நம்பிக்கை கம்மினா உறுதி இல்லை, நம்பிக்கை ஜாஸ்தி, நல்ல ஸ்ட்ராங்கு சொல்லுவாங்களே, பில்டிங் ஸ்ட்ராங்கு, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கு, கேரண்டி. அந்த கேரண்டி தான் இந்த வாழ்க்கை. அப்போ கேரண்டியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும்னா நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு நாள் துக்கம், ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நாள் நம்பிக்கை, ஒரு நாள் அவநம்பிக்கை, இதுக்குள்ளேயே மாட்டி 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 முழிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நமக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட நமக்கு தெரியல. நிறைய பேருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் நான் என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. நான் உங்களை தப்பு சொல்லலை, அவங்க மேலே பரிதாபமும் படலை, மறந்துட்டாங்க, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா எனக்கு ஆடியோ அனுப்புங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். ஸோ எல்லா விஷயத்துக்கும் நம்ம பேசுவோம். எல்லாமே ஆன்மீகம் தாங்க. ஏன்னா நல்ல வாழ்க்கையை கொடுக்கறது நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், மற்ற மக்கள், எது நன்மை, எது தீமை, எது பலம், எது பலகீனம், இதை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதும் ஆன்மீகம்தான். கோயில் குளத்தில் சுற்றுறது மட்டும் ஆன்மீகம் இல்லை. கோயிலுக்கு போனால் மட்டும் நமக்கு வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. கோயிலுக்கும் போகணும், நம்ம உழைக்கவும் செய்யணும். உழைக்கிறது எப்படி? அறிவாக உழைக்கணும். என்னமோ மாடாட்டம் உழைக்கக்கூடாது. அடிக்கடி சொல்லுவோம், நம்ம சொல்லியிருக்கோம், மாடு மாதிரி உழைச்ச, மாடு மாதிரி உழைச்ச நீ தோற்று தான் போவ. மாடு மாதிரி உழைக்க வேண்டாம், நீ மனுஷன், நீ மனுஷன் மாதிரி தான் உழைக்கணும். மாடு மாடு மாதிரி உழைக்கட்டும், மனுஷன் மனுஷன் மாதிரி உழைக்கணும். மனுஷன் மாடு மாதிரி உழைச்சானா மனுஷனுக்கு எந்த சந்தோஷமும் எந்த வெற்றியும் அவனுக்கு கிடைப்பது இல்லை. இது என்னைக்கே உங்களுக்கு நல்லா புரியுதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்படையும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.